இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி தற்போது I P L தொடரில் பங்கேற்க மாட்டார் என்ற ஒரு அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. நடந்து முடிந்த ஐசிசி ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் முகமது ஷமி அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியிருந்தார். முக்கியமாக நியூசிலாந்துக்கு எதிரான அரையிறுதி ஆட்டத்தில் ஷமி அவர்கள் ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். இந்த நிலையில் தான் உலகக்கோப்பை தொடருக்கு பிறகு முகமது ஷமி எந்த ஒரு கிரிக்கெட் போட்டிகளிலும் பங்கேற்கவில்லை. இந்த நிலையில் தான் ஷமிக்கு காலில் ஏற்பட்ட காயத்திற்கு லண்டனில் வலி நிவாரண ஊசி போடப்பட்டது. ஆனால் அதற்கும் அவருடைய வலி குறையவில்லை. இதனால் ஷமிக்கு கண்டிப்பாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலையும் ஏற்பட்டு உள்ளது. இதன் காரணமாக அவர் I P L தொடரில் பங்கேற்க முடியாத நிலையும் ஏற்பட்டு உள்ளது. மேலும் ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரிலும் ஷமி பங்கேற்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. Gujarat Titans அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக முகமது ஷமி திகழ்கிறார். Gujarat அணிக்காக I P L தொடரில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஷமி மிக பிரம்மாண்டமாக செயல்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபது விக்கெட்டுகளை வீழ்த்திய ஷமி கடந்த I P L சீசனில் இருபத்தி எட்டு விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தினார். ஏற்கனவே ஹர்திக் பாண்டியா இல்லாத நிலையில் தற்போது ஷமியும் விலகியிருப்பது Gujarat அணிக்கு ச-, தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மாற்று வீரரை தேடும் பாணியில் Gujarat அணியும் நிர்வாகமும் ஈடுபட்டு உள்ளது. இப்படி ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொண்டால் அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கையை பாதிக்கும் செயலாகவும் இருக்கிறது. ஒருவேளை அதிலிருந்து மீண்டு வந்தால் இனி அவரால் அக்டோபர் நவம்பர் மாதம்தான் இந்திய அணிக்காக விளையாட முடியும் என்ற நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் முகமது ஷமிக்கு பதில் யாரை களமிறக்கலாம் என்று Gujarat Titans அணி யோசித்து வருகிறது. இதேபோன்று இந்தியா டி டுவெண்டி உலகக்கோப்பையிலும் ஷமிக்கு பதில் மற்றொரு வீரரை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயம் பிசிசிஐக்கு ஏற்பட்டுள்ளது.